அனைவருக்கும் வணக்கம். Lean Chicken என்பது தோல் நீக்கப்பட்ட Chicken அல்லது Chicken நெஞ்சுக்கறி ஆகும். இதில் கொழுப்புக்கள் மிகவும் குறைவு, ஆனால் சத்துக்களோ ஏராளம். ஆகவே இது அனைவரும் சாப்பிட ஏற்ற ஆரோக்கியமான ஓர் அசைவ உணவுப் பொருளாகும். தோல் நீக்கப்பட்ட சிக்கனில் அமினோ அமிலமான ட்ரிப்டோஃபேன் அதிக அளவில் உள்ளது. இது உடலுக்கு உடனடியாக ரிலாக்ஸ் அளிக்கும். மூளையில் செரட்டோனின் அளவு அதிகரித்து மன இறுக்கத்திலிருந்து நிவாரணம் அளித்து மனநிலையை மேம்படுத்த உதவும். நீங்கள் கட்டுமஸ்தான உடலை பெற நினைத்தால் தோல் நீக்கப்பட்ட சிக்கனை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்கள். தோல் நீக்கப்பட்ட சிக்கனில் கனிம சத்துக்கள் மற்றும் விட்டமின்களுடன் பி விட்டமின்களும் அதிக அளவில் உள்ளது. இது கண்புரை, பல்வேறு சரும பிரச்சனைகள், உடல் பலவீனம் போன்றவற்றை தடுப்பதோடு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தும். ஆய்வு ஒன்றில் தோல் நீக்கப்பட்ட Chicken இயற்கையாகவே குடல் புற்றுநோயை தடுக்கும் என தெரிய வந்துள்ளது. தோல் நீக்கப்பட்ட சிக்கனில் பயனுள்ள புரோட்டீன் உள்ளது. இது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் தோல் நீக்கப்பட்ட சிக்கனில் உள்ள பாஸ்பரஸ் எலும்புகள், பற்கள் மற்றும் மைய நரம்பு மண்டலத்தின் வலிமைக்கு உதவியாக இருக்கும். நன்றி.